வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிரக பயிற்சிகள் நிறைய இருக்கிறது. இதில் மேஷம், ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு ஆகிய இந்த ஆறு ராசி மக்களுக்கு நல்ல பலன்கள் உருவாகும் மற்றும் அவர்கள் நல்லதொரு அதிர்ஷ்டத்தை அடைவார்கள் என்று நம்பலாம். இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கப் போகிறது மற்றும் இந்த காலகட்டத்தில் நாலு கிரக பயிற்சிகள் நடக்கப் போகிறது. அதில் ஒரு கிரகம் இரண்டு முறை சஞ்சரிக்கிறார் மற்றும் மூன்று கிரகங்கள் தங்கள் நிலைகளை மாற்றுகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் மாற உள்ளன. அதிர்ஷ்ட ராசிகளுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடமாற்றங்கள் மிகவும் சாதகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் மாறப்போகும் கிரகங்களை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் தைரியம் மற்றும் துணிச்சலுக்கு பொறுப்பான கிரகமான செவ்வாய் அவர் பயணத்துடன் தொடங்குகிறது. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் மேஷராசிக்கு மாறுகிறார். அதன் பிறகு ஜூன் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காதல் மற்றும் பொருள் இன்பங்களின் அதிபதியான சுக்கிரன் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். இரண்டு நாட்களுக்கு பிறகு, அதாவது ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பேச்சு மற்றும் நுண்ணறிவுக்கு பொறுப்பான கிரகம் மிதுன ராசிக்கு மாறுகிறார். அதேபோல் இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களின் அதிபதியான புதன் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு மாறுகிறார். இது தவிர பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களின் ராஜாவான சூரியன் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். அதன் பிறகு இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனியின் நிலை மாற்றம் கும்பராசியில் பின்வாங்குகிறார், வக்ரமாகிறார். மேலும் இம்மாதத்தில் புதன், வியாழன் போன்ற கோள்கள் தங்கள் நிலைகளை மாற்றிக்கொள்ளும் வகையில் அவர்களின் பயணம் இருக்கிறது. ஜூன் மாதத்தில் சனி பெயர்ச்சி இருக்காது. ஆனால் இந்த மாதம் அவர் பிற்போக்கு நிலையில், அதாவது வக்ர நிலையில் மாறுகிறார். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் பதினாலு மற்றும் ஜூன் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரியன் மிதுன ராசிக்கு மாறுகிறார். இதன் விளைவாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறும் கிரக பெயர்ச்சி சில ராசி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதால் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படும் இந்த பல கிரக பெயர்ச்சி மூலம் மேஷம், ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு ஆகிய இந்த ஆறு ராசி மக்களுக்கு நல்ல பலன்கள் உருவாகும் என்று நாம் நம்பலாம். மேஷம் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேஷ ராசி மக்களுக்கு கிரக பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளையும் எளிதாக முடிக்க முடியும். மேலும் இவர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் சில பல பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கிறது. மேஷராசி மக்களின் தொழில் முன்னேற்றம் பாதையில் முன்னேறி பல வாய்ப்புகளை பெறுவார்கள். பல்வேறு பணிகளை வெற்றிகரமாக முடிப்பதில் நம்பிக்கையுடன் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் நன்மைகளை பெறுவார்கள். வணிக வல்லுநர்கள், பங்குதார கூட்டாண்மை மூலம் பலன்களை பெறலாம் மற்றும் பல்வேறு செயல்பாடுகளில் மேஷராசி மக்கள் லாபத்தை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இந்த காலகட்டத்தில் மேஷராசி மக்களின் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். அடுத்து ரிஷபம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறும் கிரக பெயர்ச்சியின் மூலம் இந்த ரிஷபராசி மக்களுக்கு மிகவும் நல்லதாகவும் பலன் தருவதாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் பல சுபகாரியங்களை வெற்றிகரமாக முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரிஷபராசி மக்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் அடையக்கூடிய சூழலை இந்த கிரக பெயர்ச்சிகள் உண்டாக்கி தருகின்றன. ரிஷபராசி மக்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும் இந்த காலகட்டம் இந்த மக்களின் தொழிலுக்கு சாதகமாக இருக்கும். செல்வாக்கு மிக்க மக்களை சந்திக்கும் வாய்ப்பும் ரிஷபராசி மக்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் செய்யும் ரிஷபராசி மக்கள் பல நன்மைகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இவர்கள் மூதாதையர் சொத்துக்கள் மூலம் பணம் பெற்று நலமுடன் ஆதாயத்துடன் வாழ்வார்கள். அடுத்து சிம்மம். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறும் கிரக பெயர்ச்சிகள் மூலம் சிம்மராசி மக்களுடைய வாழ்வில் நல்ல பலன்களை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் லாபம் பெற நிறைய வாய்ப்புகளை பெற்று அதை பயன்படுத்தக்கூடிய தன்மையில் இவர்கள் செயல்படுவார்கள். தங்கள் பொறுப்புகளை வெற்றிகரமாக நிறைவேற்றுவார்கள். சிம்மராசி மக்களின் அறிவுத்திறன் புதனின் அருளால் வலுவடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதே சமயம் சூரியன் மரியாதை மற்றும் கௌரவத்தை அதிகரிக்கிறது மற்றும் சுக்கிரன் கிரகம் ஆடம்பரம் மற்றும் வசதிகளை இவர்களுக்கு மேம்படுத்தி தருகிறார். சிம்மராசி மக்களுடைய திருமண வாழ்க்கை மிகவும் வெற்றிகரமாகவும் நலமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அடுத்து கன்னி. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னிராசி மக்களுக்கு கிரக பெயர்ச்சியால் இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இவர்கள் தனிப்பட்ட மற்றும் தங்கள் தொழில்முறை நன்மைகளை பெறுவார்கள். அறப்பணிகளில் ஈடுபடுபவர்கள் மக்களின் நிதிநிலை வலுவாக இருக்கும். மேலும் இவர்கள் வெவ்வேறு மூலங்களிலிருந்து பணத்தை இக்காலத்தில் அறுவடை செய்வார்கள். இந்த கிரகங்களின் சுப தாக்கம் கன்னிராசி மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் மற்றும் இவர்களின் பொறுப்புகளை இவர்கள் வெற்றிகரமாக நிறைவேற்ற முடியும். கன்னிராசி மக்களின் குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் செழித்து நலமுடன் வாழ்வார்கள். அடுத்து துலாம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறும் கிரக பெயர்ச்சியால் துலாம் ராசி மக்களின் வாழ்வில் பெருமை, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை அடைந்து மகிழ்வுடன் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். இவர்களுடைய குடும்பம் மற்றும் வேலை வாழ்க்கையில் அதிக மகிழ்ச்சி இருக்கும். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மன அமைதியையும் அனுபவிக்க முடியும். துலாம் ராசி மக்கள் தங்களது உடல்நலக் கோளாறுகளை இந்த காலத்தில் எதிர்கொள்வதால் அவர்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நிவாரணங்களும் இதற்கு கிடைக்கும். மேலும் அது சார்ந்த நிதி ஆதாயங்களுக்கான பல வாய்ப்புகள் இருக்கிறது மற்றும் இவர்கள் ஒட்டுமொத்த வங்கி இருப்பு இக்காலத்தில் பெருமளவில் உயரும். இவர்கள் தங்கள் தொழிலில் வெற்றி பெறுவார்கள் மற்றும் இவர்கள் விருப்பங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் என்பது நம்பலாம். திருமணமான துலாம் ராசி மக்களுடைய தாம்பத்தியம் மற்றும் திருமண வாழ்வில் இனிமை அதிகமாக மிகுந்து இருக்கும்.
தனுசு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கிய கிரக பெயர்ச்சியில் தனுசு ராசி மக்கள் அதிர்ஷ்டத்தை அடைந்து மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். தனுசு ராசி மக்கள் தங்கள் தொழிலில் முன்னேற இது ஒரு சிறந்த நேரமாக அவர்களுக்கு கிடைக்கும். இவர்களால் முடிக்க முடியாத பல்வேறு பணிகள் இந்த காலகட்டத்தில் முடித்து அதனுடைய ஆதாயத்தை அறுவடை செய்வார்கள். இந்த அதிர்ஷ்டம் தனுசு ராசி மக்களுக்கு சாதகமாக இருக்கும். பல்வேறு வழிகளிலிருந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் தனுசு ராசி மக்களுக்கு இருக்கிறது. வேலை செய்யும் தனுசு ராசி மக்கள் புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதனால் தனுசு ராசி மக்களின் தங்களின் வேலை வாழ்க்கையில் ஒரு தனித்துவமான நிலையை பெறலாம், உயர்ந்து வாழலாம், அதிக சம்பளத்தை பெறலாம். தனுசு ராசி தொழிலதிபர்கள் தங்களது தொழிலை விரிவாக்கத்திற்கான புதிய திட்டங்களை தயாரிப்பார்கள். அதை செயல்படுத்தி வெற்றி அடைவார்கள். இதனால் இவர்கள் தொழில்நிலை பல்வேறு வழிகளில் வலுவடையும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி மக்களுடைய குடும்பத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்பம் மகிழ்ச்சியுடன் ஒரு சுற்றுலா தலங்களுக்கு செல்வார்கள். முக்கியமாக தங்களது குலதெய்வ கோயிலுக்கும் அல்லது இஷ்ட தெய்வ மதஸ்தலங்களுக்கும் செல்லும் வாய்ப்பும் தனுசு ராசி மக்களுக்கு கிடைக்கிறது. ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.